இன்றைய மன்னா. வானத்தையும் பூமியையும் உடையவர். வேத வசனங்கள். ஆதியாகமம் பதினான்கு பதினெட்டு. அன்றியும் உன்னதமான தேவனுடைய ஆசாரியனாயிருந்த சாலேமின் ராஜாவாகிய மெல்கிசேதேக்கு அப்பமும் திராட்சரசமும் கொண்டுவந்து. ஆதியாகமம் பதினான்கு பத்தொன்பது. அவனை ஆசீர்வதித்து, வானத்தையும் பூமியையும் உடையவராகிய உன்னதமான தேவனுடைய ஆசீர்வாதம் ஆபிரகாமுக்கு உண்டாவதாக. ஆதியாகமம் பதினான்கு இருபத்தொன்று. சோதோமின் ராஜா ஆபிராமை நோக்கி, ஜனங்களை எனக்குத் தாரும், பொருள்களை நீர் எடுத்துக்கொள்ளும் என்றான். ஆதியாகமம் பதினான்கு இருபத்திரண்டு. அதற்கு ஆபிராம் சோதோமின் ராஜாவைப் பார்த்து, ஆபிராமை ஐசுவரியவானாக்கினேன் என்று நீர் சொல்லாதபடிக்கு நான் ஒரு சரட்டையாகிலும் பாதரட்சையின் வாரையாகிலும் உமக்கு உண்டானவைகளில் யாதொன்றையாகிலும் எடுத்துக்கொள்ளேன் என்று. ஆதியாகமம் பதினான்கு இருபத்து மூன்று. வானத்தையும் பூமியையும் உடையவராகிய உன்னதமான தேவனாகிய கர்த்தருக்கு நேராக என் கையை உயர்த்துகிறேன். ஊழியத்தின் வார்த்தைகள். ஆபிரகாம் தனது மருமகன் லோத்து, அவனது பொருட்கள், பெண்கள் மற்றும் மக்கள் உட்பட அனைத்து பொருட்களையும் திரும்பக் கொண்டு வந்த பிறகு, சோதோமின் ராஜா சாவே பள்ளத்தாக்கில் அவனைச் சந்திக்க புறப்பட்டான். ஆபிரகாம் பாடத்தை கற்றுக்கொண்டார். அவன் பொருட்களை தனது கடினமான போரின் வெற்றி பரிசுகளாகவும், அவன் அவற்றிற்கு தகுதியானவன் என்றும் கருதவில்லை. அவன் ஒரு குறிப்பிட்ட நிலைப்பாட்டை எடுத்து, யெகோவாவை தவிர வேறு யாரும் அவனுக்கு எதையும் கொடுக்க முடியாது என்று மற்றவர்களுக்கு காட்டினான். ஆபிரகாம் தேவனை வானத்தையும் பூமியையும் உடையவர் என்று அழைத்தான். இந்த பெயரை நாம் லேசாக நினைக்கக்கூடாது. இதன் பொருள், கர்த்தருக்கான ஆபிரகாமுடைய நிலையின் காரணமாக வானம் கர்த்தருடையதாயிற்று, பூமி கர்த்தருடையதாயிற்று. தேவன் இனி பரலோகத்தின் கர்த்தராக மாத்திரம் இருக்கவில்லை, வானத்தையும் பூமியையும் உடையவராக இருந்தார். ஆபிரகாம் வானத்தையும் பூமியையும் உடையவர் என்ற பெயரை கண்டுபிடிக்கவில்லை, அவன் இதை மெல்கிசேதேக்கிடமிருந்து கற்றுக்கொண்டான். அவன் கெதர்லாகோமரையும் மற்ற ராஜாக்களையும் கொன்ற பிறகு, ராஜாவினுடைய பள்ளத்தாக்காக இருந்த சாவே பள்ளத்தாக்கில் மெல்கிசேதேக்கை சந்தித்தான். மெல்கிசேதேக்கு அப்பத்தையும் திராட்சரசத்தையும் கொண்டு வந்து அவனை ஆசீர்வதித்தான். பூமியில் ஒரு மனிதன் தேவனுக்காக நின்றதால், மெல்கிசேதேக்கு தேவனை வானத்தையும் பூமியையும் உடையவராக அறிவிக்க முடிந்தது.
வேதாகமத்தில் தேவனை வானத்தையும் பூமியையும் உடையவர் என்று அழைக்கப்பட்டது இதுவே முதல் முறை. ஆபிரகாம் பூமியில் வெற்றி பெற்ற பிறகு தேவன் வானத்தையும் பூமியையும் உடையவர் என்று அழைக்கப்பட்டார். ஆமென்.